எல்லோருக்கும் ஹாய். தளபதி விஜயோட கடைசி படமான தளபதி 69 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ஜனவரி 26 ரிலீஸ் பண்ணோம்னு ஆல்ரெடி அதை ஒரு போஸ்டர் மூலமாக சொல்லியிருந்தாங்க படக்குழு. ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுற இந்த படத்துக்கு ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. கேவின் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சொன்ன மாதிரி ஜனவரி 26 மார்னிங் 11 மணிக்கு ஷார்ப்பாக வெளியிட்டாங்க படக்குழு. அந்த போஸ்டரில் படத்தோட டைட்டிலும் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த தளபதி 69க்கு ஜனநாயகன்னு வெறித்தனமான டைட்டிலோட ஆயிரக்கணக்கான தொண்டர்களோட முன்னாடி ஸ்டேஜில் நின்று செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் இருந்தது. முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த படமாக இருக்கும்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த தளபதி 69 ஜனநாயகன் படத்தோட செகண்ட் லுக் போஸ்டர் ஈவினிங் 4 மணிக்கு அப்டேட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க படக்குழு. சொன்ன மாதிரி ஷார்ப்பாக 4 மணிக்கு படத்தோட செகண்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டாங்க கேவின் ப்ரொடக்ஷன். இந்த செகண்ட் லுக் போஸ்டரில் தளபதி விஜய் ஒரு ரோப்பை வச்சுட்டு நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் லுக் மாதிரி இருந்தது இந்த லுக். பட் ஹானஸ்டாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் லுக் அளவு இந்த செகண்ட் லுக் நம்மளை இம்பேக்ட் பண்ணுன்னு தான் சொல்லணும். பட் வேற மாதிரி இருக்குது இந்த poster. Anyway second look poster விட்டாங்க படக்குழு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்டேட்ஸுக்கு மேலே அப்டேட்ஸை விட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க கேவின் ப்ரொடக்ஷன். வெயிட் பண்ணுவோம் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தளபதி 69 ஜனநாயகன் படத்தோட first look poster, second look poster எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.